குரங்கினால் மின்சார தடை, PUCSL இன் பகிரங்க விசாரணை ஆரம்பம். இலங்கை மின்சார சபையின் பாணந்துறை கிரிட் துணை மின் நிலையத்தின் மின்மாற்றி அமைப்பில் குரங்கு மோதியதால் 2025 பிப்ரவரி 9ஆம் தேதி நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்தடை தொடர்பான பொது பயன்பாடு ஆணைக்குழுவின் பகிரங்க விசாரணை இன்று காலை ஆரம்பமானது. கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறும் இந்த விசாரணையில் இலங்கை மின்சார சபையின் பதில் பொது மேலாளர் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் இன்று காலை வாக்குமூலங்களை வழங்கியுள்ளார்கள். பாணந்துறை கிரிட் துணை மின் நிலையத்தின் மின்மாற்றி அமைப்பில் ஏற்பட்ட அவசர சூழ்நிலை காரணமாக 2025 பிப்ரவரி 9ஆம் தேதி நாடு முழுவதும் திடீரென மின்தடை ஏற்பட்டது. அப்போது எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி மின்மாற்றி அமைப்பில் குரங்கு மோதியதால் மின்தடை ஏற்பட்டதாக கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இலங்கை மின்சார சபையின் அறிக்கைகளில் திருப்தி அடையாததால் பொது பயன்பாடு ஆணைக்குழு மறு விசாரணை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதோடு இந்த பகிரங்க விசாரணை இன்று காலை 8:30 மணி அளவில் ஆரம்பமான நிலையில் மாலை 6 மணி வரை இடம்பெறவுள்ளது.